முதல்ல உங்கள்கிட்ட ஒரு நிபந்தனையற்ற ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு தவறான செய்தியை நான் பதிவு பண்ணிட்டேன். உடல் நலம் சௌகரியம் இல்லாதனால ஒரு நண்பரை இந்த செய்திகள்லாம் சேகரிக்கிறதுக்காக அனுப்பிச்சிருந்தோம். அவர் ஆர் மிகுதியால் யாரை காண்டாக்ட் பண்ணாருன்னு தெரியலை. உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து ஷேவ் பண்ணிட்டாரு, ரொம்ப அழகாக இருக்கார் அப்படின்னு என்கிட்ட சொன்னதை நம்பி நான் பதிவு பண்ணேன். ஆனால் அவர் ஷேவ் பண்ணலை. அதுக்கு அவர்கிட்ட நான் விளக்கம் கேட்டபோது அவர் என்ன சொன்னார்னா, சார் நான் உறுதியானவன், ஒரு தெரிஞ்ச நண்பர் தான், அவர் உலகநாயகனோடவே இருக்கிறவர், அவரைத்தான் நான் காண்டாக்ட் பண்ணேன். அவர் தான் சொன்னார், இன்றைக்கி அவருடைய உதவியாளர்கிட்ட வந்து ஷேவிங் சம்மந்தமானதெல்லாம் எடுத்து வைங்க, நான் ஷேவ் பண்ணணும்னு உலகநாயகன் சொன்னார். அதை சொன்னதை கேட்டு அவர் எடுத்து வச்சுட்டு வந்தாராம். ஆனால் அவர் ஷேவ் பண்ணலை அப்படிங்கிறத என்கிட்ட சொன்னார் சார் இன்னைக்கு அப்படின்னு சொன்னார். அதை நான் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. அதுக்காக ஒரு நிபந்தனையற்ற ஒரு மன்னிப்பை கேட்டுக்கிறேன். இந்த மன்னிப்புங்க வரும்போது தான் உலகநாயகனோட நான் வந்து அவருடைய வழியை பின்பற்றுகிறேங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணமாக இந்த சம்பவத்தை சொல்ல ஆசைப்பட்றேன். சென்னையில் ஒரு தியேட்டரில் ராஜேஷ் கண்ணா நடித்த படம் ஓடுது. அந்த படத்துக்காக உலகநாயகன் கமல்ஹாசன் ராஜேஷ் கண்ணாவை கூட்டிகிட்டு தியேட்டருக்கு போகிறாரு. தியேட்டரில் ரெண்டு பேரும் உட்காந்து பின் வரிசையில் உட்காந்து யாருக்கும் தெரியாமல் படம் ஆரம்பித்த உடனே உள்ளே போய் உட்கார்றாங்க. உள்ளே உட்காந்து படம் முடிகிற போத நம்மவர் கமல்ஹாசன் வந்து ராஜேஷ் கண்ணாவை வாங்க நம்ம போயிடலாம், வெளியே படம் முடிகிறதுக்குள்ளே போயிடணும், இல்லைன்னா கூட்டத்தில் சமாளிக்க முடியாது, ரசிகர்களெல்லாம் நம்மளை சூழ்ந்துக்கிடுவாங்க, தப்புறது கஷ்டம் அப்படின்னு எடுத்து சொல்கிறாரு. ஆனால் ராஜேஷ் கண்ணா அதை கேட்கல. இல்லை, நான் படம் முடிகிற வரைக்கும் இருப்பேன், இருந்த பிறகு தான் நான் வருவேன்னு சொல்லி அவரை அடம் பிடிச்சி சொல்லிட்டாரு. அவர் பெரிய நடிகரா, அவருக்கு பெரிய நடிகர் கமல்ஹாசன் அப்படி தான் நினச்சிட்டு சரி அப்படின்ட்டு அமைதியாக இருந்துட்டார். படம் முடிஞ்சது. ரசிகர்கள் ரெண்டு பேரையும் பார்த்துட்டாங்க. கமலுக்கே பெருங்கூட்டம் கூடும், அலை அடிக்கும். ராஜேஷ் கண்ணா வேற. ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா பார்க்கணும், அவங்கள கட்டி பிடிக்கணும், நெருங்கணுங்கிற ஒரு ஆசை ரசிகர்களுக்கு இயல்பாக வரத்தான் செய்யும்.
இப்போ அந்த கையை பிடிக்கிறது காலை பிடிக்கிறதெல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த ரசிகர்கள் ஆர்வத்தில் செய்கிறது. அப்படி செய்யும்போது இந்த கையில் வந்து அவங்க நகங்கள்லாம் பட்டு காயமாயிடும். ஒரு தடவை நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்யும்போது, சுற்றுப்பயணம் செய்துட்டு சாயங்காலமாக இது நைட்டு சர்க்கியூட் ஹவுஸில் வந்து உட்கார்றாரு. அப்போ கையெல்லாம் காமிக்கிறாரு. என்னன்னு கேட்டேன். இதெல்லாம் ரசிகர்களுடைய அன்பு பரிசுப்பா அப்படின்னாரு. எல்லாம் அந்த கையை தடவி தடவிங்கிற ஆர்வத்தில் நகைக்கீரல்கள் அது மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ராஜேஷ் கண்ணாவை முன்னாடியே வர சொன்னார். ஆனால் அதை கேட்கல அவர். ஆனால் கூட்டம் நெருக்கி அடித்தது. இவரே பாதுகாப்பு, அதாவது பாடி ஜிம் பாய் மாதிரி இவரே உலகநாயனே வந்து என்ன பண்ணார், அவரை பாதுகாப்பாக அப்படி கட்டி அணைச்சி கூட்டு போகும்போது கூட்டம் கட்டு கடங்காமல் ராஜேஷ் கண்ணாவனுடைய முதுகெல்லாம் பிடிச்சி இழுத்து சட்டக்கட்டையெல்லாம் கிழிஞ்சு போச்சு. இது அடுத்த நாள் பத்திரிகைகளில் பெருசாக வந்துடுச்சு. அப்போ டிம்பிள் கபாடியா வந்து அவருடைய ஒய்ஃபு, ராஜேஷ் கண்ணா ஒய்ஃபு, ராஜேஷ் கண்ணா ஒய்ஃப் அந்த மாதிரி கமல் தான் கூட்டிகிட்டு போனார். இந்த மாதிரி இருந்த உடனே கமலை ஃபோனில் கூப்பிட்டு வறுத்து எடுத்துட்டாங்க. என் புருஷனை எப்படி நீ இந்த மாதிரியெல்லாம் இது பண்ணி கூட்டிகிட்டு போய் காயப்படுத்தலாம் அப்படி இப்படின்லாம் பேசுகிறாங்க. இவர் ஹிந்தியில் பதில் சொல்கிறாரு. கடைசியில் ஒரு நிபந்தனையற்ற ஒரு மன்னிப்பு கேட்டார். அந்த மன்னிப்பு கேட்கும் மனப்பான்மை அவருக்கு இருந்தது. அதே மனப்பான்மை எனக்கும் இருக்குது. அதனால தான் நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். சரி, நாம் ஏற்கனவே நான் போன பதிவில் என்ன சொல்லியிருந்தேன்னு சொன்னால், இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி அநேகமாக தமிழீழத்தின் அரசாங்க கொடியை ஒட்டி இருக்கும்னு சொன்னேன். சிவப்பு மஞ்சள் சரிபாதி சரிபாதி இருக்கும்னு சொன்னேன். அதை நேற்று அந்த படம் கூட போட்டு காமிச்சேன் நம்ம பதிவில். இன்றைக்கு பார்த்தீர்களானால் சொன்னது கரெக்டாக இருக்குது. எப்படி? சிவப்பு மஞ்சள் சிவப்பு மாதிரி இருக்கு. இதில் நடுவில் வாகை மலர், அந்த வாகை மலரை சுற்றி நட்சத்திரங்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மறுபடியும் தமிழீழத்தினுடைய ஞாபகம்தான் வந்துச்சு. இது எப்படின்னா, இந்த நட்சத்திரங்களை நீங்கள் எண்ணி பார்த்தீங்கன்னா மொத்தம் 33 நட்சத்திரம் இருக்கும். 28 நட்சத்திரம் வேறு ஒரு கலரிலையும் 5 நட்சத்திரமும் வெள்ளை நீலம் கலந்த நட்சத்திரமாகவும் இருக்கும். ஆக 28 33 நட்சத்திரங்கள் இருக்கும். விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரன், தம்பி பிரபாகரனுடைய புலிக்கொடி இருக்கு பார்த்தீங்களா?
விடுதலை புலி இயக்கத்தினுடைய புலிக்கொடி, அதில் நடுவில் சிறுத்தை பாஞ்சுக்கிட்டு இருக்கும். சுற்றிலும் 33 தோட்டாக்கள் இருக்கும். எண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், 33 தோட்டாக்கள் இருக்கும். இந்த நட்சத்திரங்களுடைய கூட்டு எண்ணிக்கையும் 33. விடுதலை புலிகளினுடைய இயக்கத்தில் உள்ள தோட்டாக்களுடைய எண்ணிக்கையும் 33. ரெண்டுக்கு ஏதாவது ஒற்றுமை இருக்கா? இங்கே நம்ம வேணா ஒரு காரணம் சொல்லலாம். 28 வேற கலர்ல இருக்கிற நட்சத்திரங்கள், அது வந்து நம்ம இந்திய நாட்டினுடைய மாநிலங்களை குறிக்குதுன்னு சொல்லலாம். அப்ப இந்த எஞ்சியுள்ள 5 நட்சத்திரங்கள், வெள்ளை நிறத்தில் உள்ள 5 நட்சத்திரங்கள் தெரியல. தெரிந்தவர்கள் வேணா எனக்கு சொல்லுங்க. ஆக ஒரு ஒற்றுமை இருக்கு. வாகைப்பூ, சிலர் சொன்னபடி வாகைப்பூ, அதாவது விடுதலை புலிகளுடைய தேசிய மரம் வாகை மரம். இன்னைக்கு உலகத்தில் உள்ள பல இடங்கள்ல அந்த வாகை மரம் இருக்கு. இப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது வெளிநாடுகளில் வாழும் ஈழத்தமிழர்களுடைய ஒட்டுமொத்த ஆதரவும் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுக்கு காரணம், தமிழீழ புலிகளினுடைய கொடிகளோட இவரும் ஒத்து போறார், கொள்கைகளோட இவரும் ஒத்து போறார்னு தான் நம்ப வேண்டியது இருக்கு. அதாவது அந்த பாட்டு இருக்கு பார்த்தீங்களா, தேசிய கீதம், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேசிய கீதம் இருக்கு பார்த்தீங்களா. அதில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அனிமேஷன் படம் போடுவாங்க. யானைகள் வந்து 2 யானைகள் வரும், போர் நடக்குது, உக்கிரமான போர் நடக்குது, 2 தரப்பிலும் மோதிக்கொள்கிறார்கள். அதில் 2 யானையின் மீது 2 பேர் வெள்ளை உடையில் உட்கார்ந்து வர்றாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் யானைகளை அடக்கிறது அங்குசம்தான் நம்ம பார்த்துருப்போம். நம்ம ஊர் யானைகளில் பவனி வர்ற வீரர்களோ அல்லது அவங்களாம் கையில் சவுக்கு வச்சுக்கிட்டு யானையை அடக்கின மாதிரி தெரியல. ஆனால் அந்த யானைகள் இருக்கு பாருங்க, அந்த 2 பேர் வித்தியாசமான உடை அணிந்துட்டு வர்றான். அந்த 2 பேர் யானை மேலே, அவன் அநேகமாக அவன் தமிழன் கிடையாது, அது நல்லா தெரியுது. ஒரு யானையில் வர்றவன் தலப்பா கட்டியிருக்கான், அவன் யாரு? இன்னொரு யானையில் வர்றவன் தலப்பா இல்லை, ஆனால் 2 பேரும் வெள்ளை ட்ரெஸ். அந்த 2 பேருடைய யானைக்கு தந்தங்கள் இருக்கு பார்த்தீங்களா, தங்கத்திலான பூண்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த யானைகள்ல 2 பொருதிக்கிட்டு இருக்கு, வீரர்கள் போரிட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஒரு வீரன் முகத்தை காட்டாம அந்த கையில் ஒரு கொடியை பிடிச்சிட்டு வரான். அது அநேகமாக அது விஜய். அந்த குதிரையிலிருந்து கீழே குதிச்ச உடனே இந்த சைடிலிருந்து 2 யானைகள், சற்றேறக்குறைய சாம்பல் நிறத்தில் அந்த யானைகள், அதாவது வெள்ளை நிறம், சற்றேற வெள்ளை, 2 யானைகளும் வெள்ளை நிறம்.
முழுமையான வெள்ளைன்னு சொல்ல முடியாது, சாம்பலும் வெள்ளையும் கலந்த வெள்ளை நிறத்து யானைகள். அந்த யானைகள் அப்படியே, அந்த யானைகள் தான் அந்த கொடியினுடைய ரெண்டு பக்கமும் அப்படி காலை தூக்கி கொண்டு நிற்கிறது. இந்த பாடல்களில் வரும்போத ஒரு இடத்துல நீங்கள் கவனிச்சிங்கன்னா அந்த பாடல்கள் வரி வரும். அதாவது மூன்றெழுத்து மந்திரம் மீண்டும் காலம் ஒலிக்கிறது அப்படிங்கிற ஒரு வரிகள் வரும். அந்த வரிகள் சமயத்தில் சிலவற்றில் அந்த அனிமேஷன் படம் இருக்கு இல்லையா, அதில் முதல்ல எம்ஜிஆர் அப்படி கையை காட்டிக்கிட்டு இருப்பார், நடுவில் விஜயனோட சில அவுட், இந்த பக்கம் பேரறிஞர் அண்ணா அப்படி ஒத்த வரல காட்டிக்கிட்டு இருப்பார். அந்த மீண்டும் ஒலிக்குது மூன்றெழுத்து மந்திரம் அப்படின்னு சொன்னால் அண்ணா சொன்னது என்ன உங்களுக்கே தெரியும், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. எம்ஜிஆரும் அதே தான் சொன்னார், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தான் சொல்கிறாரு. இவரும் பிறப்புக்கும் எவ்வுயிரும் அப்படின்னு தான் இவரும் சொல்கிறாரு. மூவருமே தமிழ் சார்ந்ததை தான் சொல்கிறாங்க. அப்போ மீண்டும் மந்திரச்சொல் ஒலிக்குதுன்னு சொன்னால் இவருடைய எதிரிகள் வந்து யாருன்னு அடையாளம் காட்டாருன்னா அந்த இடத்துல திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தான் இவர்களுக்கு பரம எதிரி, தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிரிகள்ங்கிறத ஒரு அடையாளம் காட்டுறாரு, முத்திரை குத்துறாரு. கலைஞரை பற்றி சொல்லலை, திராவிட அரசியலை பற்றி சொல்லலை, ஆனால் மீண்டும் தமிழ் முழங்கம்னு சொல்றாரு. ஆனால் தமிழ் முழங்கம்ங்கிறது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலேயே தமிழ் ஆட்சி மொழி ஆயிருச்சு, அது வேற விஷயம். ஆனால் அவர்கள் சொல்ல வருவது என்னவென்றால் இதுதான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தமிழ் ஈழத்தினுடைய அந்த கொள்கை வழியில அந்த தமிழ் ஈழத்திற்கான காரணம் என்னென்ன தம்பி பிரபாகரன் சொல்லப்பட்டதோ அதே காரணங்களைத்தான் அநேகமாக இவரும் சொல்லுவார், விஜயும் சொல்லுவார் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். இதன் மூலமாக நான் தான் உண்மையான விடுதலை புலிகள் இயக்கம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார்கள் ஒரு தலைவர். இந்த வெளிநாடுகள்ல இருந்து ஒரு திரள் நிதியெல்லாம் வாங்கிட்டு வர்றாருல, இருக்கிறார்ல, அவருடைய முகம் மூடி கிழிக்கப்படுகிறது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்களுடைய ஆதரவு இனிமேல் விஜய் பக்கம் திரும்பும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய பாடலும் அந்த காட்சி அமைப்பும் சுட்டி காட்டுது. கொடியும் அந்த கொடியை சுற்றியுள்ள நட்சத்திரங்களும் அதைத்தான் எனக்கு சுட்டி காட்டுகிறது என்று நான் கூறிக்கொண்டு சந்திப்போம் நாளை. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.